ஓம் நம சிவாய. எல்லாருமே அப்படி தான் மக்களே. நம்ம மனசு கஷ்டப்படுதா, நம்ம எதுவும் சங்கடப்படுவோமான்னு யோசிக்க மாட்றாங்க, பேசுகிறத பேசிடுறாங்க. ஆனால் அடுத்தவங்க சங்கடப்படக்கூடாது, மனசு கஷ்டப்படாது நம்ம பேசுகிறோம். சில உறவுகள் பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ தான் நம்ம அவங்க நல்லது செஞ்சாலுமே நம்மளை காயப்படுத்த தான் பார்க்குறாங்க. நம்ம வேலையை நம்ம பார்க்கலான்னு தான் நம்ம இது பண்ணுறோம். ஆனால் மறுபடியும் மறுபடியும் அவங்க சில சங்கடமான சூழ்நிலைகளை வந்து உருவாக்கிடுறாங்க. மீண்டு வரலான்னு தான் பார்க்குறோம். சில நேரத்தில் கண்ணாடி போன்று தாங்க இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் எப்படி நடந்துக்கிறாங்களோ அதேமாதிரி நம்மளும் நடந்துக்கணும்னு தான் முயற்சி பண்ணுறோம். ஆனால் நம்மளால் முடியாது. ஏன்னு அவங்களோட கேரக்டர் அப்படி, நம்மளோட கேரக்டர் அப்படி. முடிஞ்ச அளவுக்கு நம்ம நல்லதே செய்வோம். அதுதான் நமக்கு பின்னாடி நமக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் என்றைக்குமே நல்லதாகவே நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம பிறர் மீது ரொம்ப கோவத்தையோ வன்மத்தையோ காட்ட வேணாம். முடிஞ்ச அளவுக்கு அன்பாக இருக்க பார்ப்போம். முடியலையா பேசாமல் இருந்துடணும். சில பேர் நம்மக்கிட்ட நல்லா சிரித்து பேசுவாங்க, ஆனால் பின்னாடி போய் நம்மளையே குறை சொல்லுவாங்க. அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுருங்க. நம்ம கடமை எதுவோ, நம்ம இது எதுவோ, நம்மளால் என்ன செய்ய முடியுமோ நம்மளோட பெஸ்ட்டை கொடுத்துருங்க. அவங்க தராங்க தரல, ஆனால் எல்லா நேரமும் அப்படியே இருந்துடாதீங்க. கொஞ்சமாச்சும் நம்ம திருப்பி அந்த இதை செ நம்ம வந்து இப்படி பண்ணுறீங்களேன்னு நம்ம சொல்லும் போது அவங்களுக்கு புரியும். சில நேரம் புரியாத மாதிரியே நடிப்பாங்க சில பேர்லாம். ஐயோ நம்ம பேசுகிறது அவங்க வலிக்கும் அப்படிலாம் எதுவுமே ப யோசிக்க மாட்றாங்க. இந்த ச இப்படி எடுத்துக்குவாங்களா அப்படி எடுத்துக்குவாங்க அப்படிலாம் இல்லை. நம்ம பேசுகிறது தான் கரெக்டு, நம்ம பேசுகிறது தான் சரி, நம்ம பண்ணுறது தான் தப்பு சரின்னு பே பண்ணிக்கிட்டு இருக்காங்க.